வணக்கம் மகர ராசி அன்பர்களே, ஒரு உற்சாகமான புதிய வாரத்திலே உங்களை சந்திக்கிறேன். இந்த வாரத்திலே திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரம் வரைக்கும் நமக்கு சந்திர பகவான் பயணம் செய்ய போகிறார். அப்படி செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையின் பலவிதமான முன்னேற்றங்களுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். மனதின் பிரகாரம் மனோகாரகன். உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது சமசப்தமம் அப்படிங்கிற இடம் 7ஆம் இடம்னு சொல்லுவோம் நார்மலாக. அந்த இடத்துல இருக்கக்கூடிய தன்மையானவர் உங்களோட ராசியிலேருந்து புறப்படுகிறார். பாதகாதிபதினு கூட பயப்படுத்தலாம், ஆனாலும் மனோகாரகன் கூடவே இருந்தால் தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். அம்மா கூட இருக்கிற குழந்தை எப்படி சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி இருப்பீர்கள். அதை பார்க்கக்கூடியவர் அப்படின்னு செவ்வாயும் பார்த்து கொண்டிருக்கிறார். தைரியம் லாபத்தினோட அடிப்படையில் நிறைய விவரங்கள் உங்களுக்கு தெரியும். லாபத்தை முன்னோக்கி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அடுத்தடுத்து செய்வீர்கள். தொடர்ந்து செய்யக்கூடிய காரியங்களை 1 to 1 அப்படி ரிலேட்டிவாக பண்ணிகிட்டே போகிறதுனால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட்ஸை கிரியேட் பண்ணிகிட்டே வருவீங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களை உயரம் தொடக்கூடிய ஒரு மனிதராக மாற்றிக்கொள்வீர்கள். உங்களுடைய தன்மையே எப்படின்னா அப்படி சாதாரணமாக இருப்பீங்க. மூங்கில் எப்படி சின்ன செடியாக இருக்கும், 7 வருஷம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஒன்றும் பெருசாக வளராது. 7வது வருஷம் பார்த்தா திடுப்புன்னு பெருசாக வளர ஆரம்பிச்சிடும். அங்கேருந்து வளர்ச்சி பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடும். அந்த மாதிரி உங்கள் தன்மையை நீங்கள் வளர்ச்சியின் நோக்கி யோசிக்க உடனே டக்கு டக்குன்னு தூக்கிட்டு போயிடும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மனோகாரகனான இந்த சந்திரன் உங்களுக்கு கொடுக்குறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய இந்த சனி பகவான் உங்கள் ராசிநாதர் தன்னுடைய அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டார். 7.5 சனி அப்படிங்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டார். இப்போ க்ளீனாக ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு, அவர் போய் உட்காந்துட்டார். க்ளீனாக போய் மீன ராசியில் போய் உட்காந்தாச்சு. இப்போ அவருக்கு வேலை என்னென்னா அவர் தன்னுடைய அடுத்த சைக்கிளுக்கு போயிட்டுருக்கிறார். இப்போ உங்களுக்கு உங்களை முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும்னால்தான் முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்றார். அந்த முயற்சி ஸ்தானத்தில் போகும்போது முயன்றால் வென்று விடலாம், முயன்றால் கிடைக்காதது எதுவும் இல்லை அப்படிங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயானவர் நேராக பார்க்கிறார். லாபத்தின் அதிபதியில் பார்க்கறதுனாலே லாபம் உங்கள் அடிப்படையிலே மனதில் வந்துடும். எதெல்லாம் லாபம் உங்களுக்கு?
சொத்தின் அடிப்படையில் லாபம், வீடு, வனை, வாகனம் எல்லாத்துலேயும் லாபம். புதிய கார் வாங்குறது, புதிய வீடு வாங்குறது. சார் அங்கே ஒரு லேண்ட் வாங்கியிருக்கேன், இங்கே ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கேன், மாற்றி மாற்றி டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும். எக்ஸ்பான்ஷன் ஆஃப் பிஸ்னஸஸ், பொருளாதாரத்திலே புதிய முயற்சிகள். கடன் வாங்கி இல்லை, நீங்கள் கடன் வாங்காமே நீங்கள் செய்ய முடியும். கடன் கொடுப்பதற்காகவே மிதுன ராசிக்குள்ளார போகக்கூடிய குரு இருக்கிறார். அதனால் கடன் வாங்காமே இப்போ ஜெயிச்சிடலாம். நீங்கள் இருக்கிற ஃபண்டு போதும். அக்வரல்னு சொல்லுவாங்க, கையில் வச்சிருக்கிற பணமே போதும். அதனால் இதை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் சாதிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க. அதனால் தைரியம் மட்டும் உங்களை அடிக்கிறது. அந்த தைரியத்தை பிடிச்சிட்டிங்கன்னா போதும். தைரியம் ஏன் அடிக்குதுன்னு சொன்னாக்க, செவ்வாய் கடகராசிக்குள்ளே இருக்கும்போது அவர் நீச்சத்தன்மையை எடுப்பார் அப்படின்றது. அதனால் தைரியம் மட்டும் வைக்கணும். தைரியம் வச்சா போதும். நம்புங்க, உங்களால் ஜெயிக்க முடியும். உங்களில் பல பேருக்கு அடித்து சொல்ல முடியும், இன்க்ரிமெண்ட்லாம் வந்திருக்கும், சம்பள உயர்வு கிடைத்திருக்கும், பதவி உயர்வு கிடைக்க போகிறது. புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு ரெஜிஸ்ட்ரேஷன் போயிருப்பீங்க. மகர ராசி கம்பர்கள் கன்ஃபார்மாக இதெல்லாம் பண்ணிட்டு எஸ்ன்னு போடுங்க, கமெண்ட்டில் போடுவீங்க. ஏன்னா நடந்துகிட்டு இருக்கிறது தானே சொல்கிறோம். அதனால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு கிடைத்திருக்கு. இந்த மகர ராசியில் இன்னொரு விஷயம் இருக்குதுங்க. நார்மலாக சொல்லுவோம், கடகராசி, சிம்மராசி, மேஷராசிக்காரங்கள் தான் உலக பார்க்காரர்கள். மகர ராசிக்காரர்களும் இருக்கிறார்கள். எதிர்பாராமல் திடீர்னு வருவாங்க, நம்பர் 1 போயிடுவாங்க, அவங்களாம் கட கட கடன் மேலே போவாங்க. அப்படிப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால கேபிட்டலைஸ் பண்ணிக்க வேண்டியது உங்கள் கடமை தானே. அதனால் நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணுங்கள். 7, 8 என்ற 2 இலக்கங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையப் போகிறது. அதனால் அதை கரெக்டாக பிடிச்சிக்கிடுங்க. நார்மலாக உங்களுக்கு நீல கலர் சூப்பராக செட் ஆகும். அதனால் நீல கலரை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிவபெருமானை வழிபடுவதனால பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு முக்கியமான வழிபாடு, அதை வழிபடுங்க. இந்த வாரம் ஒரு இனிமையான புதிய துவக்கத்தின் ஆரம்பமாக இருக்கட்டும். வாழ்க வளத்துடன்.